சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். கல்லடிகள் தாங்கிய கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோகங்களால்.
மேடம், என்ன மன்னிச்சிருங்க madam, please madam, please madam. Madam madam, நான் ஒரு தப்பு பண்ணல மேடம், என்ன விட்டுருங்க மேடம், என்ன விட்டுருங்க madam, please madam, please madam.
நான் எதுக்கு ஒண்ணு மன்னிக்கணும்? நீ ஏன் கார்ல விட்டு எழும்பு முதல்ல. மேடமா மேடம்.
கனவா? நானும் பயந்துட்டேன்.
என்ன பகல் கனவா? சாப்பாட்டு எதுவும் ரெடி பண்ணலையா? சீக்கிரம் ரெடி பண்ணு.
கனவு கண்டது உண்மையில நிஜமாயிட்டுனா கடவுளே பயமா இருக்கு. போலீஸ் வந்து நான் அந்த சப்பாத்தி கட்டையில நம்மளே அடிச்சுட்டு நீல அடிச்சான்னு சொல்லிடுவோம். ஐயோ, சப்பாத்தி கட்டை வச்சு அடிக்கிறதுக்கு பயமா இருக்குவே. One two three. ஐயோ, அடிக்க மன வரலையே, பயமா இருக்கே. ஓகே, இதுதான் லாஸ்ட். One two three. ஐயோ, ரொம்ப அடிச்சுனே, வெளிதாங்க முடியலையே. என்னங்க அங்க வாடி வாங்க.
இது ஏன் என்னாச்சு?
என்னங்க, நான் வலிக்கு கீழே விழுந்துட்டேன்.
இதை பார்த்தா வலிக்கு கீழே விழுந்த மாதிரி தெரியல, யாரோ அடிச்சது மாதிரி இருக்கு. யார் அடிச்சா?
என்னமோ இந்த மனுஷன்ட்ட மறைச்சி ஒரு சுக்குக்கு பிரயோஜனம் இல்லை, உண்மையை சொல்லிட வேண்டியதுதான். என்னங்க, நீலா போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போறாளாம். நான் அவளை அடிச்சிட்டேன், அவளுக்கு கால் முறிஞ்சிட்டான். கம்ப்ளைண்ட் பண்ண போறாளாம். அதான் அவள் என்ன அடிச்சு அடிச்சு இந்த பூரி கட்டையில நானே என்ன அடிச்சிட்டேன். போலீஸ்காரில் வந்தேன்னா சொல்லலாம்ல, நீலா தான் என்ன அடிச்சானே.
அட கோம்ப கிறுக்கி, நீ நீலாட்ட போய் தெரியாம அடிச்சுட்டேன்னு மன்னிச்சிருன்னு ஒரு வார்த்தை சொன்னா முடிஞ்சு போச்சு. <laughs> இதுக்கு பூரி கட்டை வச்சு அவன் மண்டையை பொளந்திருக்கான். விவரமே இல்லை உனக்கு கொஞ்சம் கூட.
அவள்கிட்ட மன்னிப்பா என்னாலலாம் கேட்க முடியாது.
சரி, நீ கேட்கண்டா, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்பி என்ன போ.
கண்டிப்பா கேட்கணுமாங்க?
ஆமா, தப்பு பண்ணது நீ தான், நீ தான் கேட்கணும்.
சரிங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் கேட்டுட்டு வருவோம் வாங்க. என்னங்க, எனக்கு மூஞ்சில எப்படி அடிபட்டுன்னு கேட்டா கீழே விழுந்துட்டேன்னு சொல்லுங்கண்ணா.
சரி வா, நீலா வீட்டுக்கு போயிட்டு வருவோம், போய் மன்னிப்பு கேளு வா.
எமிலி, நம்ம முன்ன ரெண்டு பேர் இருக்கா பத்தியா, தமன்னா Nayanthara ன்னு, அவகிட்ட ரொம்ப பேசாத சரியா? ஏண்டா, என்னாச்சு? What's problem? ஆ வெப்ராளம். What is this வெப்ராளம்? ஏ அம்மா, இவ பெரிய இங்கிலீஷ் துறையச்சி மாதிரி தான் பேசுவா. Hey, what is this துறையச்சி? கடவுளே கடவுளே கடவுளே, இவள்கிட்ட என்னால பேச முடியாது. டிரைவர் சார், ஏதாவது ஒரு பாட்டு போடுங்க சார்.
என்னடா என்ன பிள்ளையில பாட்டு போட சொல்லலையே நினைச்சேன், தொடங்கிட்டாவ.
முழுவதும் காத்திருப்பேன், நீ காணும் இடத்தினில் பூத்திருப்பேன். அடி ஒற்றை ரூபாய் பக்கம் இரண்டு எந்த அன்பு சேர்ந்திருக்கும், நெஞ்சில் வைத்து காத்திரு. அடி பேரழகே உன்னை.
ஏல அண்ணே, இறங்குடி ஸ்டாப் வந்துட்டு வா, எழும்புல.
Suriya, ஏல Suriya,
ஏல முண்டகண்ணா, Suriya. செவடனுக்கு காதும் கேட்காது. நீ அப்ப இரு, நான் கிளம்புறேன்.
Suriya,
ஆ ajith என்ன
நான் உங்க தங்கச்சி கூப்பிடல.
ஏன் கண்ணாடி சொல்லு.
அட கூறு கட்ட குக்கர், இறங்குடி ஸ்டாப் வந்துட்டு, எழும்பு. Suriya வந்துட்டான் போலக்க.
பெரியம்மா எப்ப வந்தியா?
இப்பதான் மக்களே கொஞ்சம் முன்னாடி வந்தேன்.
Suriya காலேஜ் இன்னைக்கு எப்படி இருந்து? ஆ ஆ நல்லா இருந்து. வளர்ந்துட்டு அவளை நீ அவகிட்ட மட்டும் நின்று பதில் சொல்லியா ஜீவாவ சொல்ல மாட்டாவ.
பூஜா, காலேஜ் நல்லா போச்சா? ஆமா சித்தி, காலேஜ் நல்லா போச்சு, ஜாலியா இருந்துச்சு. பூஜா, வீட்ல போய் Dress மாத்திக்கிட்டு சித்தி வீட்ல சாப்பிட போனா நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரேன். என்னம்மா என்னாச்சு? அது என்ன மக்களே நீ கேட்க, வசந்தி என்ன தள்ளி விட்டுச்சா, கால் உடைஞ்சு போச்சு. அவங்க எதுக்குமா உங்களை அடிச்சாங்க? ஏம்மா தாயே, நீ முதல்ல வீட்ல போய் சாப்பிட்டுட்டு வா, நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து எல்லாம் விழாவாரியா சொல்லேன்.
Suriya நீ எங்க போற? எப்ப நான் பையனை கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரேன்.
Suriya, நான் ஆஸ்பத்திரிக்கு போறேன். Suriya, நீ தங்கச்சியும் தம்பியும் பாத்துக்க வீட்ல இருந்து.
ஏன் பெரியம்மா என்னாச்சு?
அந்த thrishaலுக்கு அம்மா இருக்காவல்ல, என்ன தள்ளி விட்டு காலை உடைச்சிட்டான். நான் காலில் போய் ஒரு கெட்டு போட்டுட்டு வரேன்.
எதுக்கு பெரியம்மா?
எப்பா நான் ஆஸ்பத்திரிக்கு முதல்ல போயிட்டு வாரேன், வந்து சொல்ல.
சரி பெரியம்மா, நான் இப்ப அஞ்சு நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவேன், போயிட்டு வாரேன் இப்போ.
Suriya சீக்கிரம் வந்துரு, காலம் கெட்டு கிடக்குது. தங்கச்சியும் தம்பியும் நீ தான் பார்க்கணும்.
ஆ சரி பெரியம்மா.
என்னங்க அங்க போனா நான் கீழே விழுந்தேன்னு சொல்லுங்க.
சரி சரி சொல்லலாம் வா.
எது தாப்புல இவனா வாரான். நீலா என்ன மன்னிச்சிரு நீலா, நான் சும்மா தான் காலை சும்மா வச்சேன், நீ கீழே விழுந்துட்டா, என்ன மன்னிச்சிரு.
உன் கையை காலா நினைச்சு கேட்டுட்டேன், என்ன மன்னிச்சிரு நீலா. நமக்கு செம்மையா அடியே படலை, பாவமாக தான் இருக்கு வசந்தியார கெஞ்சதை பார்க்கச்சுல. சரி மன்னிச்சு விடுவோம். சரி சரி மன்னிச்சிட்டேன் விடுங்க. இவ ஒரு ஆளு, அஞ்சு ரூபா தாளு, வாழைப்பழ தோள், இவ என்ன மன்னிக்க வேற செய்யணும். எனக்கு வேற வழி இல்லை, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன்னு சொன்னால தானே மன்னிப்பு கேட்டது. இவள்கிட்ட போ டுபுக்கேன்னு சொல்லிட்டு போயிருப்பேன். எனக்கு தலை எழுத்து இவள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்னு. சை, இதில் பூரி கட்டை எடுத்து மண்டை வேற உடச்சி போட்டேன். ரொம்ப நன்றி நீலா. சரிம்மா சரி, எனக்கு என்ன மர்சா வீட்டுக்கு வருவா, நான் இனி வீட்டுக்கு போறேன்.
சரி வசந்தி அக்கா, உங்க முகத்துல என்ன காயம்? தழும்பு இருக்கு பெருசா.
என்னத்தை கேக்குறிய, கீழே விழுந்துட்டேன். நான் இனி கிளம்பேன். யோ நெட்டக்காலா சீக்கிரம் வாயா.
சரி சரி, இருட்டத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் hospital போயிட்டு வாங்க.